1964 மே மாதம் 27ஆம் தேதி நேரு இறந்துட்டார். நேரு இறந்தோடனே கிங் மேக்கர் காமராஜர் என்ன பண்ணார், வில்லங்கம் இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணும்னு சொல்லி லால்பகதூர் சாஸ்திரி அவருக்கு செலக்ட் பண்ணார் பிரதமராக. அப்போ எகிப்திலிருந்து நாசர் வந்து எங்கள் நாட்டுக்கு நீங்கள் ஸ்டேட் கெஸ்ட்டாக வா அப்படின்னு சொல்லி லால்பகதூர் சாஸ்திரி கூப்பிட்டார். லால்பகதூர் சாஸ்திரிங்கிறது புறப்பட்டு எகிப்து போய் தங்கினார். ரன்வே ரோட்டில் போய் விமானத்து பக்கத்துலேயே நின்று நாசர் ரிசீவ் பண்ணார். நாசர் ஹைட்டு பாருங்க, இதுதான் நாசர் ஹைட்டு, 6 அடி 4 அங்குலம். இது நாசரோட ஹைட்டு. சாஸ்திரி ஹைட்டு பாருங்க, இதுதான் இவ்வளவு. ஏணி இருந்து இறங்கி கீழே போகும்போது பார்த்தா நாசர் பெல்ட்டோட இருக்கிறார். நம்ம நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஜஸ்ட் பெல்ட்டோட இருக்கிறார். ஏப்பா நாட்டில் வேற ஆளே கிடைக்கலையாப்பா, இப்படி குள்ளமாக ஒரு ஆளை பிடிச்சி போட்டுருக்கீங்களே அப்படின்னு கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. எல்ஐசி தியேட்டர் பக்கத்தில் வந்து அலங்காரம் தியேட்டர் ஜனங்க கொல்லுன்னு 1000 பேர் சிரிக்கிறாங்க. இது நடந்து ஒரு ஆண்டுக்கு அப்புறமா பாகிஸ்தான் வந்து காஷ்மீர், இந்தியாவிலேயே காஷ்மீர் அட்டாக் பண்ணுது. அப்போ சாஸ்திரி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு அட்டாக் பாகிஸ்தான் உத்தரவு போட்டார். நம்ம ஆர்மி அடித்து நொறுக்கிடுச்சு. அதே தியேட்டர் அலங்கார தியேட்டருக்கு ஒரு வருஷம் கழிச்சு நான் போகிறேன். நியூஸில் சாஸ்திரி வந்து நியூஸ் படிக்கிறாரு. 1000 பேர் உங்கள் மாதிரி உட்காந்து எழுந்துன்னு கைதட்டினாங்க. இதுதான் முந்தின வருஷம் வந்து கிண்டல் பண்ணாங்க, அடுத்த வருஷம் வந்து கைதட்டினாங்க. இதுக்கு வள்ளுவர் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருமா, திருவாரூர் தேர் இருக்குல்ல, திருவாரூர் தேர் கொடை சாயாமல் தெருவில் போனோம்னா 6 இன்ச்சுக்கு ஒரு கடையாணி முக்கியம். இந்த கடையாணியை கேவலமாக பேசாதீர்கள் என்று வள்ளுவர் பாட்டு சொல்றாரு. உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இந்த குறள் வந்து எப்படி மேட்ச் ஆகுமா? லால்பகதூர் சாஸ்திரி இப்போ இருந்தவர் 1065 குறள் எழுதப்பட்டது 2000 ஆண்டுக்கு முன்னாடி. இப்போ மேட்ச் ஆகுது. உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்துன்னு. லால்பகதூர் சாஸ்திரி முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து அப்துல்கலாம். இந்த மண்ணில் இன்னொரு அப்துல்கலாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவரெல்லாம் இந்த காந்தி காமராஜர் காலத்தில் கொண்டாடக்கூடிய மகத்தான ஒரு தலைவர். அப்துல்கலாம் மாதிரி இனிமேல் இந்த மண்ணில் பிறக்க ஆயிடும் வாய்ப்பே இல்லை. இந்த அப்துல்கலாம் அவர்களை நான் வந்து 2010 போய் நேரில் பார்த்து ஒரு மணி நேரம் இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கேன். அவருடைய வாழ்க்கை கேட்டிங்கன்னா ஆடி போயிடுவீங்க. அவங்க அப்பா ஜைனுலாப்தீன்னு பேர். தனுஷ்கோடிக்கு ராமேஸ்க்கு படகு ஓட்டுற வேலை, படகு துடுப்பு போட்டு படகு ஓட்டுற வேலையை அவங்க அப்பா பண்ணுறாரு. அம்மா பேர் ஆயிஷம்மான்னு பேர். இவங்களுக்கு 4 பசங்க ஒரு பொட்டை புள்ள பிறக்குது. வறுமைனா உச்சம். இந்த இவ்வளவு கொண்டு அரிசி எடுத்து சட்டியில் போட்டு கொதிக்க வச்சு கூழாக்கி 4 பசங்க கொடுத்துட்டு மிச்சம் இருந்தால் குடிப்பாங்க, இல்லை சும்மா படுத்துக்குவாங்க. எப்படிப்பட்ட வறுமைன்னு பாருங்க. இப்போ அப்துல்கலாம் வந்து காலையில் 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஒரு மணி நேரம் கணக்கு டியூஷன் போவார். எத்தனை மணிக்கு? காலையில் 4:30 மணிக்கு குளிக்காம போனால் உதைப்பார் வாத்தியார். 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு கணக்கு டியூஷன் போவார். ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு வந்தோடனே அரை மணி நேரம் மசூதிக்கு போய் தொழுகைக்கு போயிட்டு வருவார். போயிட்டு வந்தோடனே தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் போகிறது, ரயில் வந்துருக்கும்போது பிளாட்ஃபார்மில் நிற்காது. ரயில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் போகும்போது சுதேசமித்தன் இந்த சுதேசமித்திரன் பத்திரிக்கை, தினமணி பத்திரிக்கை எல்லாம் வந்து இந்த கட்டடை தூக்கி அப்படி பிளாட்ஃபார்ம் வீசிட்டு போவாங்க. உடனே அப்துல்கலாம் 12 வயசு பையன், அவங்க சம்சுதீன் சித்தப்பா பையன், 2 பேரும் 12 வயசு பசங்க இந்த பேப்பரை பிளாட்ஃபார்ம் தூக்கிட்டு போய் ராமேஸ்வரத்தை வீடு வீடாக தெருவில் பேப்பர் போடுவாங்க. ஞாபகம், வீடு வீடாக தெருவில் பேப்பர் போடுவாங்க. போட்டு வீட்டுக்கு வந்து பழையபடி கஞ்சி குடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போவார். போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு வந்தோடனே எந்த வீட்டுக்கெல்லாம் பேப்பர் போட்டாலும் அந்த வீட்டுக்கெல்லாம் போய் பேப்பர் காசு வசூல் பண்ணுவார். கட் பண்ணி பாருங்க, the great man, நாட்டை ஆண்டவர் பேப்பருக்கு காசு வசூல் பண்ணுவார். சனி ஞாயிறு வந்து அவங்க அண்ணங்களை பொட்டிக்கடை உட்காந்தோம்னா காலையிலேருந்து சாயங்காலம் புளியங்கொட்டை பார்த்தா கால் அணா கிடைக்குமாமா. காரணம் தெரியுமா? என் வயசு ஆள் உட்காந்துக்கிங்க, 3 பைசா பொழுதுக்கு விற்றாலும் 3 பைசா கிடைக்குமாமா. இப்படி வாழ்ந்தவர் அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கிறாரு. திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜ் போய் படிக்கும்போது ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து அசைவ சாப்பாடுக்கு 18 ரூபா, சைவ சாப்பாடுனா 16 ரூபா சொன்னோன்னா 4 ரூபாய் மிச்சப்படுத்துறதுக்காக அந்த வயதிலே வந்து சைவமாக மாறிய அப்துல்கலாம் அவர்கள் சாகும் வரை சைவம் சாப்பிட்டிருக்காரு. ஞாபகம் வச்சுங்க, இஸ்லாமிய சைவம் சாப்பிடுவாங்களா? இஸ்லாமிய சைவம் சாப்பிடுவாங்களா? சாகும் வரை அவர் வந்து சைவம் தான் சாப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து எம்ஐடியில் வந்து படிக்கிறாரு. ஜோஹரான்னு அவங்க தங்கச்சி வந்து இருக்கிறார். செயின்கள்லாம் நகையெல்லாம் வித்துக்கு படிக்க வைக்குது. இப்போ பொக்ரான் அணுகுண்டு வெடிச்சாரு. அக்னி, ஆகாஷ், திரிசூல் அப்படின்னு ராக்கெட்டெல்லாம் விட்டாரு. அப்புறம் நாட்டுக்கு வந்து ஜனாதிபதி ஆகிட்டார். ஜனாதிபதி ஆன உடனே ஜார்ஜ் புஷ் அமெரிக்காவிலேருந்து வர்றாரு. வந்தவர் சொல்கிறாரு, இந்த பார்லிமெண்ட்டில் வந்து உள்ள பில்டிங்கெல்லாம் வந்து இந்த கார்பெட்டை ரொம்ப கேவலமாக இருக்குதுப்பா, ரொம்ப நாத்தம் வருது, உங்கள் கார்பெட்டை மாற்ற சொல்லுங்க அப்படின்னாங்க. இப்போ அப்துல்கலாம் சிரிச்சுட்டே சொன்னார், பல பல ஞானிகள் மகான்கள் பாதம் பட்ட கார்பெட்டு இது, இதை மாற்றுறது பாவம், அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு கிரேட் அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து செக்யூரிட்டிக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து ராணுவம் வரும்னாங்க. இந்திய ராணுவம் உயிரை கொடுத்து காப்பாற்றுவாங்க, மான ரோஷம் உள்ளவங்க. ஒரு ஆள் கூட செக்யூரிட்டி விருப்பப்பட்டால் ஒரே ஒரு ஆளை கூட்டி வான்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணிட்டு சர்வீஸ் முடிவுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் சித்த பசங்க பெரிய பசங்க சொந்தக்காரங்களாம் வர்றாங்க. அவங்க டெல்லி சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு டாக்ஸி பிடிச்சி கொடுத்தாரு. டாக்ஸிக்கான வாடகை, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாட்டுக்கான காசு கையில் கொடுத்தாரு. ராஷ்டிரபதி வந்து பார்த்த தங்குனதுக்கு அவங்க சாப்பிட சாப்பாட்டுக்கு மொத்தமாக சேர்த்து 2 லட்சம் ரூபாய் தன்னுடைய சொந்த செக்கை கொடுத்தார். ஒரு பைசா ஓசியில் சாப்பிடல. அப்படி வாழ்ந்துட்டு கடைசியில் புறப்பட்டு போகும்போது வரிசையாக மக்கள் நிற்கிறாங்க. மக்கள் நின்னோன்னா பார்த்து அன்பளிப்பு கொடுத்தாங்க. உங்கள் அன்பே போதும், அன்பளிப்பு வேண்டாம்னு சொன்னார். ஒரு பொட்டி இருந்தது. அந்த பொட்டி வந்து வாட்டர் எடுத்து கிளீன் பண்ணார். என்னன்னு கேட்டால், ராஷ்டிரபதி பவன் தூசு கூட என் வீட்டுக்கு வரக்கூடாது என்று அந்த பொட்டியை தூசை கழுவிட்டு எடுத்து போனார். அப்படிப்பட்ட மகான். அந்த மகான் எல்லாம் என்னுடைய கதையில வர்றாங்க. மகன் தந்தை காற்று முதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று இப்படி பிள்ளை பக்கத்துக்கு அந்த ஜைனுலாபிதீன் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருப்பானோ அதுக்கான பாட்டு நான் அதை சேர்த்திருக்கேன்.